பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 1 பார்ட் 3 தமிழ் விடு தூது. இதுக்கு முன்னாடி பார்ட் 1 திராவிட மொழி, இரண்டாவது தமிழோவியம், இப்போ மூணாவதாக தமிழ் விடு தூது செய்யுள் பார்க்க போகிறோம். தமிழ் விடு தூதில் என்ன இருக்குன்னா, தமிழின் இனிமை, இலக்கிய வளம், சுவை, அழகு, திறம், தகுதி போன்றவற்றை விளக்குகிறது. தமிழ் சிற்றிலக்கிய வகைகளுள் தூது என்பதும் ஒன்று. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்று வேறு பெயர்களும் ஒன்று. தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் வந்து தூதுங்கிறது ஒரு வகை. இது வந்து வாயில் இலக்கியம் என்றும் சந்து இலக்கியம் என்றும் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறன. இது தலைவன் தலைவியர்களுக்குள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர்பால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈறாக பத்தை தூது விடுவதாக கலிவெண்பாக்கள் இயற்றப்படுவதாகும். கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாகும். ஒன்றும் இல்லை, தூதுனா என்னன்னா ஒரு ஆணோ பெண்ணோ தலைவனோ தலைவியோ தங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பை வெளிப்படுத்த, எப்படி சொல்கிறது, அன்னத்துலேருந்து வண்டு வரைக்கும் யாராச்சும் ஒருத்தவங்கள தூது விடுறாங்கன்னு கலிவெண்பாவில் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய அன்பை அறிகுறியாக தன்னுடைய மாலையை வாங்கி வருமாறுன்னு சொல்கிறது தான் தூது. தமிழ் விடு தூதுங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறது, மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழி தூது விடுவதாக அமைந்துள்ளது. இது வந்து இந்த தமிழ் விடு தூது மதுரையில் கோயில் கொண்டிருக்கிற சொக்கநாதர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியையே தூது விடுறாங்க. இந்நூல் 268 கன்னிகளை கொண்டுள்ளது. தமிழின் சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. இந்நூலை 1930 உவேசா முதன் முதலில் பதிப்பித்தார். இதன் ஆசிரியர் யார் என அறிந்து கொள்ள இயலவில்லை. இதை யார் இயற்றினாங்கன்னு எழுதலை, தெரியலை. ஆனால் 1930 உவேசா ஐயா வந்து இதை பதிப்பித்திருக்கார். சொல்லும் பொருளும். கண்ணினா இரண்டு கண்களைப் போல் இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். இரண்டு கண்கள் போல் இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அதேபோல் தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். குறம் பல்லு சிற்றிலக்கிய வகைகள். முன்றினம் துறை தாளிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சீவக சிந்தாமணி சிதறாத மணி என்னும் இரு பொருளையும் குறிக்கும். சிந்து ஒரு வகை இசைப்பாடல். முக்குணம் மூன்று குணங்கள். என்னென்ன மூன்று குணங்கள்? சத்துவம், அமைதி, மேன்மை ஆகியவற்றை சூட்டும் குணம். ராசசம் போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம்.
தாமசம் சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம். பந்து குணம் செறிவு, சமநிலை முதலிய பத்துகளை அணிகள். எண்ணற்ற வண்ணங்கள் 5: வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. வண்ணம் 100: குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக 100. உணரசம் குறையுடைய சுவை. நவரசம் என்னென்ன நவரசம்னா வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை ஆகியவை 9 சுவை. வனப்பு அழகு, அவை, அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இயைபு. இதுதான் வந்து சொல்லும் பொருளும் இதுக்கு இதான் மீனிங்னு தெரிஞ்சுக்கங்க. இலக்கண குறிப்பு: முத்துக்கனி உருவகம், தெள்ளமுது பண்புத்தொகை, குற்றமில்லா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், நா ஓரெழுத்து ஒரு மொழி, செவிகள் உணவான நான்காம் வேற்றுமை தொகை, சிந்தாமணி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம். கொள்வார் கொள் பிளஸ் இவ்வு பிளஸ் ஆர். கொள் பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. உணர்ந்த உணர் பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ உணர் பகுதி. இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதிகள். இன்னைக்கு நம்ம வீடியோவில் 9ஆம் வகுப்பு பார்ட் 3 தமிழ் விடு தூது. இந்த தமிழ் விடு தூதில் இவ்வளோ தான் நோட்ஸ் இருக்குது. அதை நான் அழகாக எழுதி கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். அழகாக அந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக படிக்க முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் வளரும் செல்வம்ங்கிற துணைப்பாடம் பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.